Hello friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்து ஊருக்கு ஒரு நாள் போயிட்டுருக்கப்போ அப்போ வழியில் வந்து ஜேசிபி வச்சு ஒரு பனைமரத்தை தள்ளியிருந்தாங்க. அந்த பனைமரத்தில் பார்த்தீங்கன்னா அரச மரம் சுற்றிட்டு இருந்துச்சு. சரி, இந்த போல் இருக்கிற மரத்துங்களில் கண்டிப்பாக கொசுத்தேனி கூடு இருந்தாகணுமே, ஒரு எதார்ச்சியாக போய் பார்த்தேன். பார்த்தாக்கா அதே மாதிரியே கண்டிப்பாக அதில் கொசுத்தேனி கூடு இருந்துச்சுங்க. என்னென்னா பார்த்தீங்கன்னா அது மறுநாள் போயிட்டு இந்த கொசுத்தேனி கூடு நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறதுக்கு போயிட்டே இருந்தேன். நான் பார்த்தீங்கன்னா 2 பாக்ஸ் எடுத்துகிட்டு போயிருந்தேன். சரி, எப்படியும் இது பழைய கூடாக தான் இருக்கும், ஒரு ராணி தேனி முட்டை இருக்கும், ஒரு குயின் இருக்கும், நம்ம 2 பெட்டியாக பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். பார்த்தா அதில் ராணி தேனி முட்டை இல்லை. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி ஒரு கூட்டிலே பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற முட்டை, அதுக்கப்புறம் தேன்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து நம்ம கப்பில் போட்டு முட்டை, அதுக்கப்புறம் மகரந்த தூள்கள் வந்து போதுமான அளவு எடுத்து வச்சுக்கிட்டு மீதிலாம் வந்து தூரம் போட்டுட்டேன். ஏன்னா வந்து அதிகமாகவும் வைக்கக்கூடாது. நம்ம இது வந்து மழை நாளில் வந்து மகரந்த தூள்கள் வந்து பெட்டியில் அதிகமாக வச்சிட்டோம்னா அதில் வந்து ஃபங்கல் அட்டாக் ஆகிடும். அப்படி ஆயிடுச்சுன்னா பெட்டி வந்து கொஞ்சம் போர் ஸ்டேஜுக்கு போயிடும். நீங்கள் அது போல் இருக்கிற பெட்டிகளை கொஞ்சம் சோர்ஸ் இருக்கிற இடத்துக்கு கொஞ்சம் மாற்றி வைங்க, பூக்கள் அதிகமாக இருக்கிற இடத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பலா மரத்து பக்கத்தில் வைக்கிறது கொஞ்சம் நல்லது. ஏன்னா அதில் இருக்கிற பிசின் ப்ரொப்போலிஸை கலெக்ட் பண்ணி பெட்டியை வந்து அதுங்க ஈஸியாக கட்டுறதுக்கு ஆரம்பிக்கும். பெட்டி வந்து ஈஸியாக டெவலப் ஆகிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா மேலே ப்ரௌன் கலரில் இருக்குல்ல அந்த முட்டைகளை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு உள்ளே இருக்கிற அந்த சாண்டில் ஓல்டு எக்ஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்ருக்கோம். நான் பார்த்தீங்கன்னா அருவா எடுத்துகிட்டு போகாமல் போயிட்டேன். கொஞ்சம் கடினமாக இருந்துச்சு. அருவா எடுத்துகிட்டு போயிருந்தேன்னா கொஞ்சம் ஈஸியாகவே இருந்திருக்கும். இந்த கத்தியை வச்சு கொஞ்சம் பிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்படியே நம்ம ஏற்கனவே வீடியோலாம் ஒரு சிலது போட்டிருப்போம், எப்படி பிரிக்கிறதுன்னு. ஒரு ஒரு இடத்துலையும் எப்படி எப்படி பிரிக்கணும் அந்தந்த அனுபவம் உங்களுக்கு வந்து புதுசு புதுசாக கிடைக்கும் ஒரு ஒரு டைம் பிரிக்கும் போதும். எனக்கு வந்து இந்த இடத்துல என்ன ஒரு ஏமாற்றம்னு பார்த்தீங்கன்னா ராணி தேனி வந்து இதில் கிடைக்கல. நான் வந்து எவ்வளவோ தேடி பார்த்தேன், கொஞ்ச நேரம் இதில் வந்து கிடைக்கல. நானும் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப நேரம் தேடிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா முட்டைகளை மட்டும் பொறுமையாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மகரந்த தூள்கள் இருக்குல்ல, அதை நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி அதை கம்மியாக எடுத்து வைங்க. தேன் வந்து பெட்டியில் வைக்காதீங்க. ஏன்னா வந்து நம்ம புது பெட்டி நம்ம பிரிக்கிறப்ப தேன் அதில் வச்சிட்டோம்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா தேன் வந்து லீக்கேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி லீக்கேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா கட்டை எறும்புக்கு இருக்குல்ல, அது வந்து நம்ம பெட்டியில் ஏறி முட்டைகளை திருடி சாப்பிட ஈக்களையும் வந்து விரட்டி விட்டு அந்த கூட்டை வந்து அதுங்க ஆக்கிரமிப்பு பண்ணுறோம். அதுக்கப்புறம் கூடயே வந்து நம்ம ஒட்டு மொத்தமாக வந்து ஸ்பாயில் ஆகிடும். நீங்கள் வந்து தேனை வைக்கிறது கொஞ்சம் தவிர்க்கலாம் பெட்டியில். அதுங்களுக்கு தேவையானப்போ வந்து அதுங்க தேனை வந்து எடுத்துக்கோங்க. அதுவும் இல்லாமல் மகரந்த தூள் வச்சா மட்டும் நீங்கள் போதும். அதுக்கப்புறம் நான் வந்து இதில் குயின் எப்படி பிரிக்கிறதுன்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் வந்து பெட்டியில் பிரிக்கும்போது மரத்தில் குயினை பார்த்தீங்கன்னா தயவுசெய்து கையால் பிடிக்காதீங்க. ஒரு முட்டைகள், அதாவது கும்பலாக முட்டை அது மேலே இருந்துச்சுன்னா அதை எடுத்து பெட்டியில் வைங்க. அப்படி இல்லைன்னா ஒரு இலை எடுத்து அந்த இலைய மேலே ஏற்றி அதுக்கப்புறம் வந்து பெட்டியில் வைங்க.
அதுபோல் வச்சுட்டு அதுக்கப்புறம் குயின் வந்து பறக்காது, நீங்கள் பயப்பட தேவையில்ல குயின் பறந்தாகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, குயினோட வயிறு வந்து அதோட வயிறு பகுதி பெருசாக இருக்கும், ரெக்கைகள் வந்து சிறுசாக இருக்கும். அப்படி இருக்கிறதுனால தன்னோட வெயிட்டை தூக்கின்னு அதால் பறக்கவே முடியாது. கண்டிப்பாக பெட்டியில் வந்து சைடில் வந்து ஹோல்ஸ் இல்லாமல் பார்த்துக்குங்க. அது வந்து ஏன்னா பெட்டி புதுசாக பிரித்து வச்ச உடனே குயின் வந்து பெட்டியை சுற்றி சுற்றி வரும் உள்ளவே. அப்படி சுற்றி சுற்றி வரப்போ என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, சைடில் ஏதாச்சும் ஹோல்ஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா அது வழியாக கீழே விழறதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகம். அப்படி விழுந்துச்சுன்னா ராணி வந்து வேஸ்ட் ஆகிடும். நீங்கள் வந்து நான் ஃபஸ்ட்டு சொன்ன ஒரு வீடியோவில் சொல்லிடுவேன், இருக்கிற ஹோல்ஸில் வந்து ஒயிட் சிமெண்ட் வச்சு முடிஞ்ச அளவுக்கு க்ளோஸ் பண்ணுறங்க. அப்போ தான் வந்து ராணி வந்து கீழே விழாது. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து இது பிரித்து வைக்கிறப்ப அந்த இடத்துலையே ஒரு சில கட்டெரும்புகள்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து பெட்டி உள்ளே எடுத்து வைக்காத மாதிரி பார்த்துக்குங்க. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எறும்பு அந்த பெட்டி உள்ளே எடுத்து வச்சிட்டிங்கனாலும் அது எப்படியாச்சும் வெளியே வந்து மற்ற எறும்புகளை கூட்டுன்னு போகிறதுக்கு ரொம்ப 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 வாய்ப்பு அதிகம். அதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு அளவுக்கு முட்டைகள்லாம் வந்து அதிகமாக எடுத்து வச்சுட்டேன். முட்டைகளை வந்து ரொம்ப வேஸ்ட் பண்ணாதீங்க. மகரந்த தூள்களை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மீதி வேணால் தூக்கி வீசிடுங்க. ஏன்னா அதிகமாக வைக்கக்கூடாது. முட்டைகளை வந்து முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஒரு சில 1-2 முட்டை இருந்தாலும் கொஞ்சம் எடுத்து வைக்கிறதுக்கு பாருங்கள். முட்டைகளை வந்து எக்காரணத்துக்கு வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து ஒரு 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 முட்டையும் தான் பொரித்து ஒரு ஒரு ஈயாக வந்து அதுக்கப்புறம் தான் அதில் கூடு ஒரு ஸ்ட்ரென்த்தான நிலைமைக்கே வரும். நீங்கள் வந்து ஒரு ஒரு முட்டையாக சரி போன்னு சொல்லி போடுறப்ப அதுபோல் எத்தனை முட்டை போகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் சொல்ல முடியாது. அதுபோல் ஒரு ஒரு முட்டையை எடுத்து பத்திரமா பெட்டியில் வைங்க. முட்டைகளை வைக்கிறப்ப பொறுமையாக வைங்க, தொப்பு தொப்புன்னு போடாமல். ஏன்னா அதில் இருக்கிறது சின்ன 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 லார்வாக்கள் தான், பியூப்பாஸ் தான். கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சுனாலும் அது வந்து முட்டை வந்து பொரிக்காமல் வேஸ்ட் ஆகிடும். அதே போல் இன்னொரு விஷயம், பெட்டியை வந்து பிரித்து உடனே வந்து அந்த இடத்த விட்டு எடுத்துகிட்டு போயிடாதீங்க. ஒரு ஸ்டாண்டு, ஒரு நல்ல ஒன்று ஸ்டாண்டு ரெடி பண்ணி, அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஒரு 5 நிமிஷமாச்சு பெட்டியை வந்து மரத்துக்கிட்ட பிடிங்க. அப்படி பிடிக்கிறப்ப எறும்பு ஏதாச்சும் ஏறாமல் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் அந்த பெட்டியை எடுத்து மரத்து பக்கத்தில் பிடிக்கிறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, வெளியே சுற்றிட்டு இருக்குல்ல அந்த ஈக்கள், அது வந்து அது உள்ளே இருக்கிற குயின் வாசனைக்கோ இல்லை அந்த முட்டை வாசனைக்கோ அந்த பெட்டிக்குள்ளே போகிறதுக்கு வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பெட்டி வந்து உங்களுக்கு பொழுது இருந்துச்சுன்னா, அதாச்சும் நீங்கள் மதியான டைம் அந்த மாதிரி பிரிச்சிங்கன்னா பொழுது இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டாண்டு ஒன்று ரெடி பண்ணி அந்த ஸ்டாண்டில் ஆயில் நல்லா ஊற்றி மரத்து பக்கத்துலேயே கொஞ்சம் வச்சுருங்க. அப்போ தான் வெளியே சுற்றிட்டு இருக்க ஈக்கள் வந்து பெட்டிக்குள்ளே போகும். நீங்கள் இது போல் கொசு தேனி பெட்டிகள் வந்து ஒரு மரத்துலேருந்து பிரிக்கிறது எந்த டைமில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் ஒரு 3 மணி 4 மணி. ஏன் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா, எப்படி நீங்கள் 3 to 4 அந்த டைமில் பிரிச்சிருவீங்க. ஒரு 4லேருந்து 5 6:30 அந்த மாதிரி டைமுங்களில் வெளியே சுற்றிட்டு இருக்கிற ஈக்கள் வந்து அந்த வாசனைக்காக உள்ளே போகணும். இருட்டுச்சுன்னா அது வந்து போகாதுங்க. ஏதாச்சும் ஒரு இடத்துக்கு கும்பலாக உட்காஞ்சிருங்க. அப்படி உக்காஞ்சிடுறப்போ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, பெட்டியில் வராதப்போ ஈக்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். பெட்டியில் எடுத்துகிட்டு வந்தாலும் ஸ்பாயில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதுபோல் ஒரு 1.5 மணி நேரம் 1 மணி நேரம் கேப் கொடுக்குறப்ப ஒரு சில ஈக்கள், அதாவது கொஞ்சம் ஈக்கள்னாச்சும் உள்ளே போகும். பெட்டி வந்து கொஞ்சம் டெவலப் ஆகிறதுக்கு ஸ்ட்ரென்த்து கொஞ்சம் அதிகமாகும் பெட்டியில். ஓகேவா? இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குயின் எக் இருக்குல்ல, அந்த குயின் எக்கு அது வந்து வேறு ஏதாச்சும் பெட்டியில் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கனாலும் குயின் இல்லாத பெட்டியில் அந்த எக்கு எடுத்து வைக்கலாம். அப்படி எடுத்து வைக்கிறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, குயின் புதுசாக வெளியே வந்து குயினை வந்து நம்ம அந்த பெட்டிகளை ஏற்றிக்கிட்டு ஈஸியாக வந்து டெவலப் ஆகிரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு முட்டையெல்லாம் பிரித்து வச்சாச்சு. பிரித்து வச்சுட்டு நம்ம பெட்டியை வந்து ஒரு 1 ஹவர் கழித்து அந்த இடத்துலேருந்து எடுத்தோமே. நான் அந்த 1 ஹவர் வந்து வேறு ஒரு வேலை இருந்துச்சு, அதை பார்த்துட்டு வந்து நல்லா பெட்டியை வந்து ஸ்ட்ராங்காக நிற்க வச்சுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய்ட்டு ஒரு கரெக்டாக ஒரு இடத்துல வச்சுட்டு ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அங்கே கீழே ஆயில் ஊற்றி ஒரு துணியில் ஆயில் ஊற்றி அதை சுற்றி வச்சுட்டேன். இந்த போல் பெட்டிக்கு மேலே ஒரு துணியை போட்டு மூடி வச்சுருங்க, மழையில் நனையாமல் இருக்கும் பெட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வச்சுருக்கிறது ஃபுல்லாகவே கரம்பு ஏரியா. அந்த கரம்பில் பார்த்தீங்கன்னா ஒரு செடி ஒன்று இருக்குது. மத்தியான டைமில் தான் நல்லா பூ பூக்குது அந்த செடி. அதில் நிறைய பூ பூக்கிறதுனால ஈஸியாக வந்து தேனீக்கெல்லாம் போய்ட்டு அதில் மகரந்தம் சேகரிச்சுட்டு வரோம். நாங்கள் ஒரு பெட்டி வச்சுருப்போம், கொசு தேனி பெட்டி. பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஃபுல்லாகவே வேர்க்கடலை போட்டிருக்காங்க, பூ எடுக்கிற ஸ்டேஜ். இதுங்கெல்லாம் போய்ட்டு மகரந்தத்தூளும் மற்றும் அந்த இனிப்பு துளிகளும் சேகரிச்சுட்டு வரோம். இது போல் நீங்கள் பெட்டியை பிரித்து வச்சு கொஞ்சம் கூடுகளை அதிகமாக்க பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே நான் உங்களுக்கு இந்த சொல்ல நினச்சது. முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.